பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, கர்த்தாவே, மன்னிக்கும் தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, இல்லாத ஆவிகளுக்கு எங்கள் இச்சைகளின் நிமித்தம் இடம் கொடுத்து பாவம் செய்து எங்கள் சரீரத்தை பொல்லாத ஆவிகள் ஆளுகும்படி நாங்கள் செய்துவிட்டோம். எங்களை மன்னித்தருளும். அதனால் எங்கள் எலும்புகளில் ஆண்டவரே பலவீனங்கள், வியாதிகள் ஏற்பட்டிருக்கிறது சுவாமி. இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. எலும்புகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும். அவர்கள் படும் பாடுகளை நினைத்து பாரும் ஆண்டவரே. முழங்கால் வலியினாலும் உட்கார முடியாமலும் எழ முடியாமலும் கஷ்டப்படுகிறவர்களை நோக்கி பாரும். முதுகெலும்பில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளினால் பாடுகளை, மயக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களை கண்ணோக்கி பாரும். கழுத்துகளின் பகுதிகளில் இருக்கிற எலும்புகளில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு நிமித்தம் பல பாடுகள் பட்டு ஆண்டவரே வாழ்கின்ற வாழ்க்கையை நீர் நினைத்து பாரும். ஜனங்களை நீர் கண்ணோக்கி பாரும். இப்படிப்பட்ட எலும்புகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லோரையும் நீர் கண்ணோக்கி பாரும் சுவாமி. நாங்கள் பாவம் செய்தோம். ஆம் கர்த்தாவே, உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். எங்கள் இச்சைகளின் நிமித்தமும் எங்கள் பயத்தின் நிமித்தமும் எங்கள் அறியாமையின் நிமித்தமும் எங்கள் துர்க்குணத்தின் நிமித்தமும் நாங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தோம். அதே நிமித்தம் இப்படிப்பட்ட பல பாடுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். கர்த்தாவே, நீர் நீதி உள்ளவர். நீர் நீதியாய்தான் எங்களை வழி நடத்துகிறீர். நாங்களே பாவம் செய்து இப்படிப்பட்ட நோய்களை வரவழைத்துக் கொண்டோம். எங்களை மன்னியும். எங்களை மன்னித்து இந்த நோய்களிலிருந்து விடுதலையாக்கும், குணப்படுத்தும். எங்கள் எலும்புகள் ஒவ்வொன்றும் பசும் புல்லை போல செழிக்கட்டும் சுவாமி. அதில் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். நோய்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். எலும்புகளில் இருக்கிற தேய்மானங்கள் எல்லாம் சரியாகட்டும். பூரண வளர்ச்சி பெற்று செழிப்புள்ளதாக மாறட்டும் கர்த்தாவே. அந்த எலும்புகளுக்கு இடையில் இருக்கிற அந்த ஜவ்வுகள் பலனடைந்து புது ஜவ்வை போல அவைகள் மாறட்டும். சரீர பலவீனங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். எலும்பு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். சர்வ வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கிறோம். குணப்படுத்தும், பலப்படுத்தும், எல்லா பலவீனங்களையும் நீக்கி போடும். பரிபூரண சுகத்தை கட்டளையிட்டருளும். நாங்கள் மனம் திரும்புகிறோமே. இச்சைகளுக்கு இடம் கொடுத்து பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிற பாவத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களை காத்து கொள்ளும். மன்னிக்கும் தெய்வமே, எங்களை மன்னித்து இந்த விடுதலையை எங்களுக்கு தந்தருளும். ராஜாதி ராஜா இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.